ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் வேலைக்கு கிளம்பியாச்சுங்களா? சரிங்க. இல்லை, நேற்று அந்த அம்மா லைவ் வராதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? எல்லோரும் கழுவி ஊற்றுவாங்கன்னு சொல்லி தான் வரலிங்க. இல்லைங்க, இன்னைக்கு காலையில் இந்த ஆள் கூட எந்திரிச்சு வீடியோ போட்டிருந்தது. இல்லை, இவங்க வந்து அந்த அந்த ரவுடி பொம்பளை வந்து அவளாக தான் வந்து வீடியோ போட்டான். நம்ம போய் யார் அவளை லைவ் போட்டு சொல்லு அப்படின்னு நம்ம சொல்ல கிடையாது. அந்த ஆள் அங்கே போனோன்னு இவ தான் லைவ் போட்டுட்டு கத்துனா. எதுக்கு மக்கள் முன்னாடி வந்து கத்துற? நீ வாட்டுக்கு சத்தம் இல்லாத அங்கே போய் அடிதுடி ஓடிக்கிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு எங்ககிட்ட வந்து சொல்கிற? அதேமாதிரி இந்த ஆளுகிட்டையும் கேட்குறா, அவள் கொட்டையை பிடிச்சி நசுக்கிட்டா, மண்டையை உடச்சி விட்டா அப்படின்னு வந்து நீங்களாம் எதுக்கு வந்து வீடியோவில் வந்து லைவில் உட்காந்துட்டு சொல்கிறீங்க எங்ககிட்ட? யார் கேட்டாங்க உங்களை? நீங்கள் நான் அங்கே அடி வாங்கினீங்களா இல்லையான்னு எங்களுக்கு என்ன தெரியும்? நீங்களாம் வந்து சொன்னங்காட்டிக்கு தானே தெரியும். நீங்கள் தானே எதுக்குங்க எங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்கிறீங்க? அதேமாதிரி அந்த அம்மாட்டையும் கேட்குற, நாங்கள் வந்து கேட்டோம்மா, அவங்க வீட்டில் வந்து ரகளை பண்ணும்போது நீங்கள் தானம்மா வந்து எங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்கிறீங்க. உங்கள் பிரச்சனையை நீங்கள் அடிச்சுக்கிறது உதச்சிக்கிறதெல்லாம் நீங்கள் தானே வந்து எங்ககிட்ட சொல்கிறீங்க. நாங்கள் என்ன உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருக்குறோம்? நாங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு உங்களுக்கு பட்டன் போட்டு விட்றதுக்கு? ஆ, மக்கள் காசில் தானே நீங்கள் வாழ்கிறீங்க, சொகுசு வாழ்க்கை. அப்புறம் எதுக்குங்க மக்களையே எவ்வளோ வச்சு பேசுகிறீங்க? ஆ, அவங்கெல்லாம் பார்க்காம உங்களையெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டாங்க. உங்கள் நிலமையெல்லாம் என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆ, எங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லைல்ல. தயவு செஞ்சுங்க, இவங்க மூணு பேருமே ஒன்று தாங்க. இவங்களா வந்து எல்லாத்துக்கிட்டேயும் வந்து வீடியோ எல்லாத்துக்கும் வீடியோ போட்டு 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 எல்லாத்தையும் சொல்லுவாங்களாமாங்க. அது வந்து மக்களெல்லாம் நம்மளாம் கருத்தை சொன்னோம்னா அது வந்து கடைசியில் எல்லா பழியும் மக்கள் மேலே தான் வந்து விழுகுமா. அவங்க திருச்சிக்காரவங்கக்கிட்ட போய் பட்டன் போட்டு விட்டோமா, அவங்க நம்ம பிடிச்சி உள்ள வை உள்ள வை. ஆமாம், நீ பெரிய பிடுங்கி உங்களையெல்லாம் பிடிச்சி உள்ளே வைக்கிறதா எங்களோட கனவு. நீங்கள்லாம் வந்து நாட்டுக்கு நல்லதாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நாடு நாசமாக போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் உங்களால் வந்து மற்றவங்களாம் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி தான் உங்களை பிடிச்சி உள்ளே வைக்க சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது. நாங்களாம் எதிரியா உங்களுக்கு? அப்போ எதிரிங்கக்கிட்ட எதுக்கு வீடியோ போட்டு அதில் வருமானம் வ- வர வச்சா எதிரி வந்து பார்க்கங்காட்டிக்கு தானே உங்களுக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்துக்கு ஏன் சாப்பிட்றீங்க? நான் ஏதாவது கண்டுக்கிறேனான்னு பாரு, நான் ஏதாவது கண்டுக்கிறேனா? நீங்களாம் கண்டுக்க மாட்டீங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சூடு சொரணை இருக்கிறவங்க தான் அதெல்லாம் கண்டுக்குவாங்க. இல்லாதவங்க எல்லாத்தையும் தொடச்சி போட்டுட்டு தான் போவாங்க. நீங்கள் அந்த ரகம். அதனால நீங்கள்லாம் கண்டுக்குவீங்க, நீங்கள் அழுவீங்க, அதுனாலாம் நாங்கள் நினைக்கிறதில்ல. எங்கள் மனசுக்கு உங்களை கழுவி ஊற்றுனா திருப்தியாக இருக்குது. அதனால நாங்கள் அதை செய்கிறோம். தயவு செஞ்சு இந்த அம்மாவை நம்பாதீங்க. இந்த அம்மா வந்து நேற்றே அந்த ஆள் லைவில் சொல்லிச்சு பார்த்தீங்களா, நானும் வேறு அவளை கடிச்சு வச்சுருக்கிறேன், பாவம் அவளை ஊசி ஓடு, அவளை கூட்டிகிட்டு போங்க, ஊசி போட்டு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிச்சா. பார்த்தீங்கல்ல எவ்வளோ ஒரு அக்கறையாக அந்த அம்மா இருக்குதுன்னு.
ஆ இருக்கிறவங்களையெல்லாம் பைத்தியமாக்குறீங்களா என்ன நீங்கள்? ஏன் நீங்கள் வந்து முந்தா நாள் ஒன்றும் வீடியோவும் போடல, எதுவும் போடல. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒருத்தருமே லைவ் வரல. நாங்களாம் பதட்டப்படல. ஆனால் உங்களை நம்பி உங்கள் மேலே பாசம் வச்சுருக்கிறாங்கல்ல அக்கா, அண்ணி, அத்தைன்னு, அவங்கெல்லாம் உ- உங்களை காணோமே, என்னன்னு தெரியலையே, யாருமே வரலையே, இவ வேற வந்து ரகளை பண்ணிட்டு லைவ் போட்டாளே அப்படின்னு உங்கள் மேலே அக்கறை, உண்மையான அக்கறை வச்சுருந்தாங்கல்ல, நீங்கள் நல்லவங்கன்னு நினச்சி அவங்கெல்லாம் எவ்வளோ பதட்டப்பட்டாங்க. அடுத்த நாளாவது நீங்கள் வந்து காலை கடிச்சு போட்டான்னு சொல்லி காமிச்சிங்கல்ல, அதுக்கப்புறம் ஏதாவது வந்து சொன்னீங்களா மக்கள்கிட்ட? ஆ அப்போ உங்களுக்கு வந்து காசு ஓடுறதுக்கு மக்கள் வேணும், உங்கள் வீடியோவை பார்த்து உங்களுக்கு வருமானம் கொடுக்குறதுக்கு மக்கள் வேணும். ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறதையெல்லாம் நாங்கள் நம்பிட்டு உட்காந்துருக்கோணும். உங்களை கழுவி ஊற்றக்கூடாது, உங்களுக்கு வந்து எதுவும் சொல்லக்கூடாது நாங்கள். ஆ மக்கள் காசில் தாங்க நீங்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறீங்க. கொஞ்சமாவது மக்களுக்கு கொஞ்சம் விசுவாசமாக இருங்க. எல்லாத்தையும் மன உளைச்சலாக்காதீங்க. நீங்கள் காசு சம்பாரித்து வாழணுங்கிறதுக்காக மற்றவங்களையெல்லாம் வந்து நீங்கள் மன உளைச்சலாக்காதீங்க. என்ன நானே வந்து உங்கள் வீடியோவையெல்லாம் பார்த்து ஒரு ஜாலியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி காலிலெல்லாம் கடிச்சு வச்சுருக்கிற இவ்வளோ பிரச்சனை, சரி இதுலையாவது அந்த அம்மா தூக்கி உள்ளே வைக்குமா அப்படின்னு நினச்சேன். நீ எல்லாம் உன் குடும்பத்தையெல்லாம் நீ காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சுது. அவள் இன்னைக்கு சொல்கிறா பாத்தியா, அந்த ஆள் பேசிகிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுப்பீங்கன்னு தெரியாது, அதனால் அவள் வாழ்க்கையை தான் அவள் பார்ப்பா அப்படின்னா இப்போவும் உன்னை அவள் காலடியில் தான் வச்சுருக்கிறா. அது தெரியாமல் நீ வந்து அவங்களுக்கெல்லாம் பரிதாபமாக இருக்கிற. இனிமேல் உங்கள் குடும்ப கதையே எங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எப்படியோ நாசமாக போங்க. மண்டையை உடச்சிட்டு ரத்தத்தை ஒழுக்கிட்டு வந்து நின்னாலும் சரி, நாங்கள்லாம் சிரிச்சுக்கிட்டே வீடியோ பார்த்துட்டு உங்க முடிஞ்ச அளவுக்கு கழுவி ஊற்றிட்டு போவோம், அவ்வளோதான். உன்னையெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுற அளவுக்கெல்லாம் நீ யாருமே கிடையாது. என்னை எனக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை பு உங்களை பிடிச்சி பார்க்குறாங்க பாருங்க, அவங்க கூட உங்களை வெறுத்துருவாங்க. நம்பிக்கை துரோகம். ஏன்னா மக்களையெல்லாம் முட்டாளாக்கி அவங்க காசை வாங்கி நீங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் தின்னுக்கிட்டு உட்காந்துருக்குறீங்க. ஆ மக்களெல்லாம் முட்டாள். உங்களை நீங்கள் அறிவாளின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. மக்களெல்லாம் தெளிஞ்சிட்டாங்க என்றைக்கோ. ஆனாலும் வந்து நீங்கள் மக்களை தெளிய விடாமல் ஏங்க வச்சுருக்கிறீங்க? ஆ மக்களை தெளிவாகிறக்கே விட மாட்டேங்கிறீங்க, குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் வீடியோவை போட்டு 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 மாற்றி மாற்றி போட்டு மக்களை மன உளைச்சலாக்கி எல்லாத்தையும் பைத்தியமாக்கிட்டு இருக்கிறீங்க. வெக்கமாக இல்லை? இந்த மாதிரி காசு சம்பாதிக்கணுமா என்ன?
கொஞ்சம் கூட ஒரு ம உங்களுக்கெல்லாம் காசு ஓ நாங்கள்லாம் நெட்டு போடாமல் உங்களுக்கு காசு வந்துடுமா? சம்பளம் வந்துடுமா? நாங்கள்லாம் எங்கள் நாங்கள்லாம் காசு கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச காசில் நாங்கள் நெட்டு போட்டு இனிமேல் இந்த மாதிரி ஆளுங்களை பார்க்க வேண்டாங்க. அப்படி இவங்க வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? அந்த இது வேகமாக ஓடுற மாதிரி வைப்பாங்களங்க, அதுலேயே ரொம்ப வேகமாக போகிறது ஏதோ அந்த இதில் வச்சு நீங்கள் உங்கள் வீடியோவை ஒரு மணி நேரத்து வீடியோவை அஞ்சு நிமிஷத்தில் முடிகிற மாதிரி வச்சு பாருங்கள். பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவு கழுவி ஊற்றிட்டு வெளியில் வந்துடுங்க. அவ்வளோதான் இவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ண முடியும். இவங்க லைவில் வந்து உக்காந்துக்கிட்டு இவங்க பேசுகிறது பூரா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம கேட்கும்போது நம்ம காசு பூரா அவங்களுக்கு போகுது. நம்ம காசையே வாங்கிட்டு நம்மளையே பைத்தியமாக்குறாங்க. தயவு செஞ்சு யாருமே இவங்க ஓடுற வேஷத்தை நம்பாதீங்க. இவங்க மூணு பேருமே ஒன்று தான். இந்த அம்மா வந்து ரொம்ப நடிக்குதுங்க, ரொம்ப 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 பெரிய நடிகை. இந்த கலை சப்போர்ட்டுக்கு வந்து நீ யாருமே வர போகாதீங்க. தயவு செஞ்சு இந்த அம்மாவை நம்பி யாரும் போகாதீங்க. இந்த அம்மாவுக்கு எத்தனை வாய்ப்பு கிடைச்சாலும் அவளை தூக்கி உள்ளே வைக்காது. ஏன்னா இந்த அம்மா மனைவியான்னு எனக்கு தெரியலிங்க. மனைவியாக இருக்கிறவங்க இந்த அளவுக்கு ஒரு ஒரு இப்போ வந்து கூத்தியாவோட கை ஓங்கி இருக்கிற மாதிரி இவங்க வந்து கொண்டுட்டு வராங்க கலாச்சாரத்தை. அதெல்லாம் அடக்கணுன்னா இந்த மாதிரி ஆளுங்க வீடியோவெல்லாம் பார்க்காம நம்ம விட்டோம்னு வைங்க, இதுக்கெல்லாம் அப்படியே ஓடிருங்க. அதுதாங்க ஒரே வழி. ஏன் எந்த மனைவி இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன் நானாகவே இருக்கட்டுமே, இந்த மாதிரி ஒரு புருஷன் எனக்கு இருந்தானா என் புருஷனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு நான் படிக்கலை, நான் பெருசாக படிக்கவும் இல்லை, எனக்கு எதுவும் வே இங்கேருந்து சென்னையெல்லாம் எந்த பக்கம் போகணுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனாலும் என் புருஷனை கா எனக்கு வேணுங்கிறதுக்காக நான் எங்கே இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சி போராடி அந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி எல்லாம் வருது வாங்க இந்த மாதிரி பெண்களுக்காக. அந்த மாதிரி இடத்துல எத்தனை பெண்கள், படித்த பெண்களும் வந்திருக்கிறாங்க, படிக்காதவங்களும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க புருஷனை யாருக்கும் விட்டு கொடுக்க அவங்க முடியல. ஆனால் இந்த பொம்பளை விட்டு கொடுக்குன்னு இது எனக்கு என்னமோ இவங்க எல்லோரும் சேர்ந்து செட்டப்பாக இருந்து மக்கள் பணத்தை எல்லாம் வந்து மக்களை மன உளைச்சலாக்கி இவங்க பிடுங்கி அதில் சுகமான வாழ்க்கை வாழ்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு குடும்பமே இல்லைங்க. அதாங்க எனக்கு தெரியுது. ஓகேங்க. எனக்கு வந்து நைட்டு வந்து இந்த பொம்பளை இது போட்டிருந்தது. நான் மன மனசளவுலேயும் காயப்பட்டிருக்கிறேன், உடம்பளவுலேயும் காயப்பட்டிருக்கிறேன். நீங்களும் காயப்படுத்தாதீங்க. நாங்களாம் யாரும் காயப்படுத்தலைங்க. நீங்கள் தாங்க மக்களை பூரா மன உளைச்சல் பண்ணி காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் உங்கள் வீடியோவெல்லாம் பார்த்தோன்னா நானே பைத்தியம் பிடிச்சிருவேன். எனக்கே பைத்தியம் பிடிச்சிட்டு என்னை கொண்டு போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எனக்கு விவரமாக காய் நகர்த்துறீங்க. குடும்பமாக சே குடும்பமாக ஒரு செட்டப்பாக இருந்து எங்கள் எல்லாத்தையும் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்திடுவீங்க.
அந்த மாதிரி நீங்கள் கன்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் அடிச்சுக்கிட்டு சாகுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா மக்களை மன உளைச்சல் ஆக்காதீங்க. யாரும் இவங்களை நம்பி நீங்கள் மன உளைச்சல் ஆகாதீங்க. நானே வந்து என்னை தேத்தி நான் கொண்டு வந்தேங்க. இவங்க வீடியோவெல்லாம் வந்து ஒரு ஜாலியாக பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருந்தேன். என்னையுமே வந்து நேற்று இருந்து மன உளைச்சல் பண்ணி விட்டாங்க. இவங்களையெல்லாம் நம்பாதீங்க, யாருமே நம்பாதீங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. இவங்க எல்லாருமே ஒன்று. உண்மையாலுமே இவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்களா, ஸ்டேஷனுக்கு போனாங்களாங்கிறதே ஒரு கேள்விக்குறிதாங்க. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுவாங்க. ஆனால் இது மட்டும் ஏன் இவங்க வீடியோ எடுத்து போடலன்னு தெரியல. இவங்க க வந்து வியூஸ் அதிகமாக்கிறதுக்காக இவங்க மூணு பேரும் ஜ போட்ட பிளானு அதை அதுதான் நடந்திருக்குதுங்க. இது உண்மையாக இவங்க சண்டையும் போட்டுக்கல, எதுவும் போட்டுக்கலைங்க. இவ சொன்னா இல்லைங்க, இவ லைவில் ரெண் சாமி கும்பிட்றதுக்கு முன்னத்தினால சேனலை நம்ம தூக்கி நிறுத்துவோமா, என் சேனலை, அவள் சேனல் படுத்துக்கிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சொன்னா பார்த்தீங்களா, அந்த வேலையை தாங்க இவங்க செஞ்சுருக்குறாங்க. ஓடி ஓடி எல்லோரும் என்ன என்னன்னு எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்களை பைத்தியமாக்கி இருக்கிறாங்க. தயவு செஞ்சு இவங்களையெல்லாம் நம்பாதீங்க. நானுமே பாருங்களேன், நேற்று இருந்து மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னடா என்ன கேஸ் கொடுத்தாங்களா, என்ன பண்ணாங்க, என்னன்னே தெரியலையே அப்படின்னு நானுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தேங்க. எனக்கு அப்பவும் ஒரு பக்கம் இருந்தது, இந்த அம்மா கொடுக்காது, ஒரு வேளை கொடுத்துருமோ பரவாயில்லையே அப்படின்னு ஒரு பக்கம் நினச்சேங்க. நினச்ச மாதிரியே அந்த அம்மா கொடுக்கல, கொடுக்காது. ஏன்னா இதெல்லாம் உண்மையே இல்லைங்க. ஆமாம், நகை திருட்டு போயிடுச்சு, நாங்கள் போய் கோயிலில் காசு வெட்டி போடுறோன்னு சொல்கிறீங்கல்ல நீங்கள், உங்கள் கழுத்துலேருந்து என்ன பிடுங்கிட்டு போனாங்களா நகையை? பிடுங்கிட்டு போனாங்கன்னா நீங்கள் போய் காசு வெட்டி போடலாம், என் செயினை பிடுங்கிட்டு போனவனுக்கு ஏதாவது ஆகணும்னு சொல்லி. நீங்கள்லாம் குடி போதையில் உருண்டுக்கிட்டு செயினை தொலைச்சி அது தொலைச்சிருச்சு சண்டை வந்ததுன்னு சொல்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். இது நீங்கள் தொலைக்கிற ஆள் கிடையாது, நீங்கள் எல்லாம் சண்டையும் போடல, எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. இதை வச்சு ஒரு வாரம் கன்டென்ட் ஓட்டலான்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை அது உண்மையாக இருந்து அந்த செயின் தொலைஞ்சிருந்ததுன்னா நீங்கள் சண்டை ஓட்டு உருண்டு பிறண்டு தொலைச்ச செயினுக்கெல்லாம் போய் நீங்கள் காசு வெட்டி போட்டிங்கன்னா அவங்களுக்கு எது வராது. அது ரோட்டில் கிடந்தா யார் வேணாலும் எடுத்துகிட்டு போவாங்க. ரோட்டில் அந்த விழுந்து கிடந்ததுன்னா யாருக்கு தெரியும், அவங்க கீழே கிடக்குது நகை அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போவாங்க. நீங்கள் போய் காசு வெட்டி போட்டால் அவங்களுக்கு எது வராது, உங்களுக்கு தான் வரும். போய் பண்ணுங்க, ஆண்டவனாவது ஏதாவது உங்களுக்கு கூலி கொடுக்கட்டு. ஓகேங்க, யாரும் மன உளைச்சல் ஆகாதீங்க. இவங்க வீடியோவையெல்லாம் வந்து சும்மா ஜாலிக்கு வேகமாக வச்சுவிட்டு பார்த்துட்டு போங்க. இவங்களுக்கெல்லாம் ட அவங்க ஓடுற டைம் வரைக்கும் உட்காந்து பார்த்து இவங்களுக்கு வருமானத்தை வர்றக்கு விடாதீங்க.
நீங்கள் பா வேகமாக வச்சு ஓட்டி உங்களுக்கு பார்க்கணுன்னு இருந்ததுன்னா நான் அப்படி தாங்க பண்ணுவேன். ஒரு பத்து நிமிஷம் ஓடுற மாதிரி தாங்க வச்சு பார்ப்பேன். ரொம்ப நேரமெல்லாம் இழுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். வேகமாக வச்சுட்டு பார்த்துக்குவேன். இனிமேல் வந்து கழுவி ஊற்றுறத மட்டும் உள்ளே வந்து பார்த்துட்டு போயிடுவேன். அவ்வளோதான். இவங்க வீடியோவை இவங்க குரலையெல்லாம் கேட்டோம்னு நம்மளுக்கு மண்டை காஞ்சிரும். ஓகேங்க, பாய்ங்க. நான் போய் தைக்கிறேங்க, வேலையை முடிக்கணும்.